சிவாலயங்களில் அமைந்துள்ள முருகனின் உலா திருமேனிகள். சிவாலயங்களில் நடைபெறும் பெருந்திருவிழாக்களிலும் முருகப்பெருமானை போற்றும் வகையில் கொண்டாடப்படும் கிருத்திகை, உத்திரம், சஷ்டி ஆகிய பருவ விழாக்களிலும் பெருந்திருவிழாக்களிலும் வீதி உலா காண்பதற்கென முருகனின் பல வகையான உலா திருமேனிகள் எழுந்தருள வைக்கப்பட்டுள்ளன. இதில் முதன்மை பெற்றது வள்ளி தெய்வானையருடன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டவராக காட்சி தரும் முருகப்பெருமானின் திருவுருவமாகும். இதில் அவரது மேற்கரங்களில் வஜ்ராயுதமும் சக்தி ஆயுதமும் இருக்க முன்கரங்கள் அபயவரத முத்திரைகளை தாங்கியுள்ளன. பின்புறம் மயில் நிற்கிறது. இவரை கல்யாண சுப்பிரமணியர் என அழைக்கின்றனர். சிவாலயங்களில் முதன்மை பெற்ற உலா திருமேனிகளான பஞ்சமூர்த்திகளில் ஒருவராக இருப்பவர் இவரே ஆவார். சில தலங்களில் இவரை வில்லேந்திய வேலவராகவும் அமைத்துள்ளனர். சோழ நாட்டு தலங்கள் பலவற்றில் முருகன் வில்லேந்திய வேலவனாகவே காட்சி தருகிறான். இவரை தனுசு சுப்பிரமணியர் என்றும் அழைக்கின்றனர். திருக்கடையூர், மயானம், மயிலாடுதுறை போன்ற திருத்தலங்களில் வில்லேந்திய வேலவனை காண்கிறோம். பெரிய ஆலயங்களில் கல்யாண சுப்பிரமணியர் இருந்தாலும் தனியே ஆறுமுக சுவாமியும் இரு பெரும் தேவியருடன் இருக்க காண்கிறோம். இவர் பிரகாரத்தின் வடகிழக்கு முனையில் அல்லது வடமேற்கு முனையில் தெற்கு நோக்கியவாறு சபா மண்டபத்தில் காட்சி தருகிறார். வைகாசி விசாக நாளில் இவருக்கு பெரிய அளவிலான மகா அபிஷேகமும் இரவில் திருவீதியுலாவும் நடத்தப்படுகின்றன. வைகாசி விசாக நாளில் சண்முகர் தேவேந்திர விமானத்தில் பவனி வந்து அன்பர்களுக்கு காட்சி தருகிறார். அடுத்தபடியாக பழனி தண்டாயுதபாணியின் திருவுருவம் அழகிய உலா திருமேனியாக அமைக்கப்பட்டுள்ளது. பங்குனி உத்திரத்தில் இவருக்கு காவடி எடுத்து விழா கொண்டாடுகின்றனர். சில தலங்களில் செல்வமுத்துக்குமரன் என்னும் பெயரிலான முருகனின் வடிவத்தையும் காண்கிறோம். இவர் தனது இடது காலை நிலத்தில் பதித்து வலது காலை மயில் மீது ஊன்றியவாறு நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இவர் தனது மேற்கரங்களில் வஜ்ரம், சக்தி ஆயுதங்களை ஏந்தி முன்கரங்களில் வில்லையும் அம்பையும் தாங்கியுள்ளார். கந்த சஷ்டியில் வீதி உலா காணும் மூர்த்தியாக இவர் விளங்குகிறார். இவரது திருவடியை தாங்கி நிற்கும் மயில் நம்மை நோக்கி நிற்கின்றது. மேலும் விழாக்களில் முருகனுடன் பவனி வரும் துணை தெய்வங்களாக சுமந்தீஸ்வரர் எனப்படும் குகசண்டி, நவவீரர்கள், அவர்களில் முதல்வனான வீரபாகுதேவர், இடும்பன், சக்தி ஆயுதம் போன்ற உலா திருமேனிகளும் ஆலயங்களில் இடம்பெற்றுள்ளன. சில தலங்களில் பாலசுப்பிரமணியர் வடிவமும் வழிபாட்டில் இருக்கிறது. சில தலங்களில் மயில் மீது அமர்ந்த கோலத்திலும் அவர் காட்சி தருகிறார். இவற்றை தவிர பஞ்சமூர்த்திகளில் முதன்மை பெற்ற சிவ வடிவமான சோமாஸ்கந்தர் வடிவில் முருகன் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இடையில் அழகிய குழந்தையாக குதித்தாடும் கோலத்திலும் இருக்கிறார்.